அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரமுதாலட்ச நீலமேக சுவாமி நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துவர்கள் உங்கள் திருநாவுக்கரசர். இதை வந்து தினசரி என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். இப்போ காணொலியை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ நிறைய காணொலிகள் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். அடுத்த வாரத்துலேருந்து சனிப்பெயர்ச்சி பலன்களை சொல்ல போகிறேன். திருக்கணித அப்படி நீங்கள் இன்றைக்கி இப்படி தள்ளி விட்டுட்டு போயிட்டுருக்கலாம், நாளைக்கு அது உங்களுக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நான் என்னுடைய சுயநினைவு இல்லாமல் தான் நான் இறைவன் கட்டளைப்படி இறைவன் என்ன சொல்கிறாரோ செஞ்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி இதை சொல்லுவேன்னு கனவுகளோட நான் எதிர்பார்க்கல. நேற்று இரவு திடீரென்று பங்குனி பலன்கள் சொன்னால் என்ன என்பதை தீர்மானித்து இன்று அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். நேற்று வர அந்த எண்ணமே கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கும் எனக்கு கிடைக்க வேண்டி. கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கடகராசி 10க்கு செவ்வாய் 12இல் மறைவு, 2 கூடிய சூரியன் 8இல் மறைவு, 11 கூடிய சுக்கிரன் 9இல் உச்சம் பெற்றாலும் அவரும் வக்கரம், 12 கூடிய புதன் 9இல் நீச்சம், புதனும் வக்கரம். எல்லாவற்றுக்கும் மேலாக அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக சாணியேற முளஞ்சறுக்குது. கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணி வெடி வைத்தா போல் என்ன பண்ணுவது? இவையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் குரு தருவார் என்ற நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையில் தானே வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. பொருளாதார தேக்கம், ஒரு வேளை இருவேளை செய்ய வேண்டிய சூழல். அதனால் கால விரயம், பண விரயம் போன்றவை உண்டாகும். செலவும் மறுபுறம் விழிபிதுங்க வைக்கிறது. உங்களுக்கு வந்து 29ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் மாற்றம் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் யாரையும் கெடுத்தது கிடையாது. வாழ்க்கையின் தத்துவத்தை உணர வைக்கிற ஒரே பகவான் அவர் தான். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கால விரயம், பண விரயம் போன்றவை உண்டாகும். செலவும் மறுபுறம் விழிபிதுங்க வைக்கிறது. உற்றார் உறவினரில் சஞ்சலம், சங்கடம், உறவுகளில் மனக்கசப்பு போன்றவற்றை சந்திக்கும் நிலை. மூன்றாம் இடத்துக்கேது மனதைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தருவார். அதுவும் குருவும் துணை புரிவார். ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தாலும் எண்ணிய காரியங்கள் ஈடேற கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் சக்ஸஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனினும் குடும்பத்தில் காணப்படும் கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு ஆறுதலும் தேறுதலும் கொண்டாகும். நீங்கள் ஒத்துமையாக இருந்தால் சாதிப்பீங்கிறத இந்த பங்குனி மாதம் சிறப்பாக இருக்கும்.
ஒன்றும் இது பிரச்சனையே கிடையாது. அதாவது இறையருள் நம்புங்க, முருகப்பெருமான் நம்புங்க, முருகனோட திருநாமத்தை டெய்லி சொல்லுங்கள். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இந்த ஒரு 15 நாள் அப்படியே சந்திரன் பௌர்ணமி முடி சந்திரன் லேசாக குறையிறதுனால கொஞ்சம் அப்படியே டல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அமாவாசை கழித்து சிறப்பாக இருக்கும். அமாவாசை முடிஞ்சாலும் அப்புறம் சனி பெயர்ச்சியும் ஓரளவு மாறுது. அதனால் அதிகமாக பவர் ஏறும். ஓரளவு இனி வருங்காலங்கள் சிறப்பாக இருக்குன்று எல்லா வல்ல இறைவன் கட்டளைப்படி உங்களுக்கு நான் சொல்லவில்லை, எம்பெருமான் சொல்கிறார். உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். நன்றி.